நமஸ்காரம். கடந்த காலத்தில் நடைபெற்றது நினைவுக்கு வரலாம். இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அதை பற்றி நினைக்கலாம். இனிமேல் நடக்கப் போவது எதுவோ அதை பற்றியும் நினைவு வரலாம். கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் இந்த மூன்று காலங்களை பற்றியும் நினைவு வரலாம். நம்முடைய வாழ்க்கையிலேயே சிறு வயதில், ஏன் ஓராண்டுக்கு முன்னால் கூட என்ன நடந்ததோ அதை பற்றி நினைத்து பார்க்கிறோம். அந்த நினைவுகளுக்கு பெயர் வேறு. இது இனிமேல் என்ன நடக்குமோ என்றும் ஒரு எதிர்பார்ப்புடன் நினைத்து பார்ப்போம். அந்த நினைவுக்கு பெயர் வேறு. இப்போது என்ன வயலை பார்த்து கொண்டிருக்கிறோமோ, இப்போது நடந்து கொண்டிருக்கிறதை பற்றியும் நினைப்போம். அந்த நினைவுக்கும் பெயர் வேறு. அப்போது இப்படி நடந்தது, இப்போது இப்படி நடக்கிறது, இதே விஷயம் நாளைக்கு இப்படி நடக்கலாம் என்றும் நினைப்போம். அது முக்காலத்தை பற்றின ஒரு நினைவு, அதற்கு பெயர் வேறு. வடமொழியிலே இந்த மூன்றனுக்கும் பெயர் சூட்டி இருக்கிறார்கள். ஏன் நாலுக்குமே பெயர் சூட்டி இருக்கிறார்கள். ஸ்மிருதிஹி வியதீத விஷயா, மதிஹி ஆகாமி கோச்சரா, புத்திஹி தாத்காலிதி புரோக்தா, பிரக்ஞா திரைகாலிகி மதா என்று ஒரு ஸ்லோகம். இது என்ன சொல்லுகிறது? வியதீத விஷயா அப்படின்னா நடந்து முடிந்தது. நாம் பள்ளிக்கூடம் படித்ததாக இருக்கலாம், என்றோ நமக்கு கல்யாணம் நடந்ததாக இருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துக்கு போய் ஒரு கோவிலில் தரிசனம் பண்ணதாக கூட இருக்கலாம். இதெல்லாம் முடிந்தது. முடிந்த விஷயத்தை பற்றி இன்று நினைத்து பார்க்கிறோம். அதுக்கு ஸ்மிருதின்னு பேர். ஸ்மிருதி. அடுத்தது ஆகாமி அப்படின்னா வரப்போவது. ஒரு மாணவன் பரீட்சை எழுதி முடித்து விட்டார், முடிவுகள் வர வேண்டும். அது என்னவாக இருக்கும், எப்படி இருந்தால் என்ன செய்யலாம்? அல்லது ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு போயிட்டு வந்தார், வேலை கிடைக்க வேண்டும், எப்படி கிடைக்கும், என்ன செய்யலாம்? இதை பற்றியெல்லாம் நினைவு. வரப்போவதை பற்றி இருந்தால் மதி என்று பெயர். மதியுக மந்திரின்னு சொல்லுவோம். அந்த மதி அது வரப்போகும் நடக்கப் போகும் விஷயத்தை பற்றினது.
புத்தின்னு சொல்லுவதுதான் இப்போது நடப்பதை பற்றியது. கடந்த காலம் இருக்கட்டும், வருங்காலம் இருக்கட்டும், கடந்த காலத்திலிருந்து எக்ஸ்பீரியன்ஸ், இன்னது சரி இன்னது தப்புன்னு புரிந்து கொள்வோம். வருங்காலத்தை பற்றி தான் திட்டமிடல் வரும். நிகழ்காலத்தில் தான் செயல்படுத்த முடியும். அதனால நிகழ்காலத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறோமோ அதை பற்றின நினைவு இப்போது, அதை புத்தின்னு சொல்லுகிறார்கள். கடைசியாய் முடிந்தது, நடப்பது, நடக்கப் போவது, இந்த மூன்றை பற்றியும் திரைகாலிகி மதா. அன்று எப்படி சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன், இந்த உணவு வகை நமக்கு பிடித்திருந்தது, இன்று இப்படியும் இல்லை அப்படியும் இல்லை, நாளை பிடிக்குமோ பிடிக்காதோ, இந்த மூணும் நினைப்போமா? அதற்கு பிரக்ஞான்னு பேர். அதனால கடந்த காலத்தை பற்றின நினைவுகள் ஸ்மிருதி, கடந்த காலத்தில் நடந்ததை பற்றினது, காலத்தை பற்றியதல்ல, கடந்த காலத்தில் என்ன நடந்திருக்குமோ அதை பற்றியது. வருங்காலத்தில் நடக்கப் போவதை பற்றியது மதி. இப்போது நடந்து கொண்டிருப்பது எதுவோ அதை பற்றின நினைவுகள் புத்தி. பிரக்ஞா திரைகாலிகி மதா, முக்காலத்திலும் நடப்பதை பற்றின நினைவாக இருந்தால் பிரக்ஞைன்னு சொல்லுகிறோம். இப்படி நான்காக பிரித்து ரொம்ப அழகாக சொல்லி இருக்கிறார்கள். ஸ்மிருதி, மதி, புத்தி, கடைசியா பிரக்ஞை. இவை எல்லாமே ஞானம் தானே, அறிவு தானே. நினைத்து பார்த்தாலும் அறிவுதான், அப்போது அப்படி இப்போது இப்படி என்று ஒப்பிட்டு பார்த்தாலும் அறிவுதான். என்ன நடக்குமோ என்று நினைத்தாலும் அதுவும் அறிவுதான். அவ்வளவு ஏன், நமக்கு ஏற்படக்கூடிய ஆசை, பொறாமை, இதெல்லாமே மனத்தினுடைய சிதறல்கள் தான். கோபம், ஆசை, பேராசை, வெறுப்பு, இப்படி எத்தனை விதமான சிதறல்கள். ஒரு நெருப்பு பிடிக்கும் போது சட சட சடான்னு எப்படி அதிலிருந்து பொறிகள் கிளம்புமோ அதை போல நம்ம உள்ளத்திலிருந்து பொறிகள், அதெல்லாத்தையும் நம்முடைய முன்னோர்கள் நிதானமாக ஆராய்ந்து, இது இப்ப எப்படி இப்ப எப்படி அதாக இருக்கும் என்று நமக்குன்னு புரிவதற்காக எழுதி வைத்திருக்கிறார்கள். இப்படி இருக்கும் ஸ்லோகங்களை எல்லாம் பார்க்கும்போதுதான், ஓ, இப்படி நினைவுகளுக்கு பல வகைகள் உண்டு போலே என்பதே புரிய வரும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.